பிரசாந்த் கிஷோர் எல்லாம் மெல்டிங். சரவணன் போட்ட பதிவால் திமுகவில் பூகம்பம். இனி என்ன ஆக போகுதோ? வெள்ளம் உருக காரணம் அதன் மெல்டிங் நிலைதான் என கூறி சமூக வலைதளங்களில் பெரும் ட்ரோல் மெட்டீரியலாக மாறியவர் திமுகவை சேர்ந்த சரவணன். இவர் சமூக வலைதளங்களில் தனது கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்பவர். இந்த சூழலில்தான் தற்போது சரவணன் தனது எக்ஸ் பக்கத்தில் பிரசாந்த் கிஷோரை எதிர்த்து பதிவு செய்த பதிவு ஒன்று சரவணனுக்கு திமுகவில் இனி எதிர்காலம் இருக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் திமுகவுடன் இணைந்து தேர்தல் பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக சமீபத்தில் செய்திகள் வெளியானது. இது ஒருபுறம் இருக்க, பிரசாந்த் கிஷோர் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் பாஜக மீண்டும் அதிக இடங்களை பிடித்து வெற்றி பெறும், எங்குமே பாஜகவிற்கு எதிரான நிலையோ காங்கிரசுக்கு ஆதரவான நிலையோ களத்தில் பார்க்க முடியவில்லை என குறிப்பிட்டார். இது யதார்த்தம் என பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்ட நிலையில் பலரும் பிரசாந்த் கிஷோரை விமர்சனம் செய்தனர். இந்த சூழலில் திமுக தலைமை எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதியாக இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுகவை சேர்ந்த சரவணன் தனது ட்விட்டர் பக்கத்தில் கடுமையாக பிரசாந்த் கிஷோரை விமர்சனம் செய்துள்ளார். தொடர்ச்சியாக பல பதிவுகள் மூலம் பிரசாந்த் கிஷோரை சரவணன் விமர்சனம் செய்வது திமுகவில் சலசலப்பை உண்டாக்கியிருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி கடந்த 2021 நாடாளுமன்ற தேர்தலில் சரவணன் சென்னையில் போட்டியிட வாய்ப்பு கேட்ட நிலையில் சரவணன் நின்றால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என பிரசாந்த் கிஷோர் ரிப்போர்ட் கொடுத்ததாகவும் அதன் அடிப்படையில் சரவணனுக்கு சீட் மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒருவேளை மீண்டும் 2026 பிரசாந்த் கிஷோர் திமுகவிற்கு வியூகம் வகுக்க வந்தால் அது பெரிய அளவில் பெரும் பின்விளைவுகளை சரவணனுக்கு கொடுக்கலாம் எனவும், இந்த முறையும் சீட் கிடைக்காது என்ற காரணத்தால் சரவணன் தொடர்ச்சியாக பாஜகவை விமர்சனம் செய்யும் சாக்கில் பிரசாந்த் கிஷோரையும் விமர்சனம் செய்வதாக ஒரு தகவல் பரவலாக பேசப்படுகிறது. எது எப்படியோ தலைமை எடுத்த முடிவை தாண்டி சரவணன் எடுத்துள்ள நிலைப்பாடு திமுகவில் சலசலப்பை உண்டாக்கி இருக்கிறது. திமுகவை கடந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வைத்த பிரசாந்த் கிஷோருக்கு இப்படி ஒரு நிலையா பாருங்கள், திமுகவை சேர்ந்தவர் எந்த நிலைப்பாடு எடுத்திருக்கிறார் என பிரசாந்த் கிஷோரை மென்ஷன் செய்து கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர் ஒரு தரப்பினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
சகோதர சகோதரிகளே, இவ்வுலகத்தில் பிறக்கும் போதே வாயில் வெள்ளிக்கரண்டியுடன் பிறந்தவர்களுக்கு உழைப்பு என்னும் வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று தெரிய வாய்ப்பே இல்லை.
நான் கேள்விப்பட்டேன், யாரோ ஒருவர் அங்குமிங்கும் அலைந்து பேசிக் கொண்டிருக்கிறாராம். ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மோடிக்கு பெட் ரெஸ்ட் கொடுக்கப்படுகிறதாம். சகோதர சகோதரிகளே, நான் அந்த எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம் நாட்டின் எந்த குடிமகனானாலும், அது மோடியாக இருந்தாலும், நம் நாட்டில் பிறந்த எந்த ஒரு உயிரினமும் வாழ்க்கையில் பெட் ரெஸ்ட் என்ற இடத்திற்கே செல்லக்கூடாது.